TNPSC Tamil பிரஸின் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஜூலை மாதத்திற்கான நடப்பு நிகழ்வுகள் பகுதி 1. ஸோ நாடு முழுவதும் ஒரே வரி அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்க ஜூலை 1 முதல். மத்திய அரசு நாடு முழுவதும் ஒரே வரி GST என அறிவித்திருந்தது. அதன் அடிப்படையில் ஜூலை மாதம் 1ஆம் தேதி முதல் GST ஆனது அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. Goods and service tax. So இந்த GST அமல்படுத்தப்பட்டதின் மூலமாக 70 ஆண்டுகால வரி விதிப்பு முறையானது முற்றுப்புள்ளி அடைந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் GST ஆனது தற்பொழுது ஜூலை மாதம் 1ஆம் தேதி முதல் அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. ஸோ பெட்டாயா, இது வந்து ஒரு புதிய வைரஸ். இந்த பெட்டாயா அப்படிங்கிற வைரஸை வந்து யார் கண்டுபிடிச்சி என்ன ரீசன் அப்படின்னு சொல்லியிருக்கிற யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐரோப்பா யூனியன் இணைய பாதுகாப்புத்துறை அதிகாரி ஒருவர் வந்து இந்த வைரஸ் வந்து பொருளாதார அழிவை ஏற்படுத்தும், அதுதான் இதோட நோக்கம் அப்படின்னு சொல்லி கண்டறிந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ இந்த ஐரோப்பா யூனியன் இணைய பாதுகாப்புத்துறை அதிகாரியானவர் ஜாக் வில்லியம்ஸ் வந்து பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த வைரஸ் வந்து பொருளாதாரத்தை அழிக்கும் நோக்கத்தில் தான் உருவாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பெட்டாயாங்கிற வைரஸ் வந்து ரான்சம்வேர் வைரஸில் வரிசையில் உள்ள ஒரு வைரஸ். ப்ரோ கபடி தமிழ் தலைவாஸ் அணியை பிரபலப்படுத்துகிறார் வருண். ஸோ ப்ரோ கபடியானது ஆரம்பமாக இருக்கிறது. இந்த ப்ரோ கபடியில் வந்து முதல் முறையாக தமிழகத்தை சேர்ந்த தமிழ் தலைவாஸ் அப்படிங்கிற அணியானது பங்கேற்க இருக்கிறது. ஸோ இந்த தமிழ் தலைவாஸ் அணியின் தலைமைச் செயல் அதிகாரி வருண் அப்படிங்கிறவர் வந்து என்ன முடிவெடுத்திருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் தலைவாஸ் அணியை வந்து பிரபலப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தில் பல்வேறு வகையான காட்சி போட்டிகளை வந்து தமிழகம் முழுவதும் நடைபெற வைக்கணும் அப்படிங்கிற முடிவை வந்து மேற்கொண்டிருக்கிறார். Wimbledon tennis. So Wimbledon tennis வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கிறது. இந்த விம்பிள்டன் டென்னிஸில் வந்து 8வது முறையாக பட்டம் வெல்வாரா ஃபெடரர் அப்படிங்கிற ஒரு கேள்வியானது எழுந்திருக்கிறது. ஏன்னா 7 முறை விம்பிள்டன் டென்னிஸில் வந்து 7 முறை வந்து பட்டத்தை வென்றிருக்கிறார் ரோஜர் ஃபெடரர். ஸோ இவர் வந்து 8வது முறையாக பட்டம் வென்றால் முதல் வீரர் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்து வருவார். ஸோ விம்பிள்டன் போட்டிகளில் முதல் முறையாக அதிக பட்டங்களை வென்றவர் அப்படிங்கிற நிலையில் வந்து ரோஜர் ஃபெடரர் வந்து இருப்பார். ஸோ இவர் வந்து பட்டம் வெல்வாரா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோடு இருக்கிறது. இந்த விம்பிள்டன் போட்டியில் வந்து பரிசு தொகை வந்து ரூபாய் 263 கோடி மொத்தம். ஸோ ஃபைனலில் வந்து வின் பண்ணால் 18 கோடியும், ஸோ ரன்னர் ஆகிறவங்களுக்கு வந்து 9 கோடியும் பரிசு தொகையாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி விம்பிள்டன் வந்து தெரிவித்திருக்கிறது. ஹிட்லரின் ஓவியங்கள் வந்து ஏலம் விடப்படுகின்றது. ஸோ ஜெர்மனியின் சர்வாதிகாரி அப்படின்னு வர்ணிக்கப்படும் அடால்ஃப் ஹிட்லர், இவர் வந்து ஒரு கலைநயமிக்க மனிதர். ஸோ இவர் வந்து நிறைய ஓவியங்களை வந்து வரைந்திருக்காரு. அவர் வரைந்த ஓவியங்களை வந்து பிரிட்டனில் உள்ள மல்லாக்ஸ் அப்படிங்கிற ஏல மையமானது ஏல மையம் ஒன்று வந்து ஏலமிட இருக்கிறது. ஸோ இவரோட ஓவியங்கள் ஒரு 4 ஓவியங்களாக வந்து ஏலமிடுகிறது. இதில் வந்து 2 ஓவியங்களில் ஏ ஹிட்லர் அப்படின்னு சொல்லி அவரோட சிக்னேச்சர் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் 1900 இவர் வரைந்த 2 ஓவியங்களும் சேர்த்து 4 ஓவியங்களானது பிரிட்டனில் உள்ள மல்லாக்ஸ் அப்படிங்கிற ஏல மையம் மூலமாக ஏலம் விடப்படுகிறது. ஹிட்லர் வந்து அவரோட வாழ்நாளில் வாட்டர் கலர் மற்றும் ஆயில் பெயிண்டிங், ஸோ இந்த முறையை பயன்படுத்தி 2000 முதல் 3000 வரையிலான ஓவியங்களை வந்து வரைந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி கருதப்படுகிறது. விஞ்ஞான மாடுகள். ஸோ என்ன விஞ்ஞான மாடுகள் அப்படின்னா, அதிக வெப்பத்தை தாக்குப்பிடிக்கும் மாடுகள் வந்து விஞ்ஞான மாடுகள் அப்படின்னு சொல்லி விஞ்ஞானிகள் வந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ அமெரிக்காவில் வந்து விஞ்ஞான மாடுகளை வந்து உருவாக்கும் நோக்கத்தில் வந்து அமெரிக்க விஞ்ஞானிகள் வந்து செயல்படுகிறார்கள். இந்த விஞ்ஞான மாடுகளை வந்து உருவாக்குவதற்கு வந்து அடிப்படையாக பிராங்கஸ் ரக மாடுகளை வந்து பயன்படுத்துகிறார்கள். ஸோ இந்த பிராங்கஸ் ரக மாடுகள் வந்து ஒரு கலப்பின மாடுகள். இந்த பிராங்கஸ் ரக மாடுகளுக்கு வந்து இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட பிராமன் அப்படிங்கிற ரக மாடுகளும் ஆங்கஸ் ரக மாடுகளும் வந்து இணைந்து உருவாக்கப்பட்ட இந்த பிராங்கஸ் ரக மாடுகளை வந்து பயன்படுத்தி அதிக வெப்பத்தினை தாங்கக்கூடிய புதிய வகை மாடுகள் வந்து உற்பத்தி செய்கிறார்கள் அமெரிக்க விஞ்ஞானிகள். பிரதமர் மோடி. ஸோ பிரதமர் மோடி வந்து இஸ்ரேல் பயணம் மேற்கொள்கிறார். ஸோ 3 நாள் சுற்றுப்பயணமாக பிரதமர் மோடி இஸ்ரேல் பயணம் வந்து மேற்கொள்கிறார். இந்த பயணத்தில் வந்து அந்த நாட்டின், அதாவது இஸ்ரேல் நாட்டின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை சந்திக்கிறார். இந்த சந்திப்பில் வந்து பயங்கரவாதத்தை ஒழிப்பதற்கும் பொருளாதாரத்தினை ஊக்குவிப்பதற்காகவும் பல்வேறு வகையான வழிமுறைகள் வந்து மேற்கொள்ளப்படும் அப்படிங்கிறத வந்து பிரதமர் மோடி தெரிவித்திருக்கார். அது மட்டும் இல்லாமல் முதல் முறையாக இஸ்ரேலுக்கு செல்லும் இந்திய பிரதமர் அப்படிங்கிற ஒரு முறையில் வந்து பிரதமர் மோடியானவர் செல்கிறார். ஸோ இஸ்ரேலுக்கு செல்லும் முதல் இந்திய பிரதமர் அப்படிங்கிற பெருமையை வந்து பெற்றிருக்கிறார் நரேந்திர மோடி. ஸோ பிரதமர் நெதன்யாகுவை தொடர்ந்து அந்நாட்டு அதிபர் ரூவன் ரிவல்லி, ஸோ ரூவன் ரிவல்லியையும் சந்திக்கிறார் மோடி. இந்த சந்திப்பில் வந்து இரு நாட்டு தொழில்துறையின் மத்தியிலும் இந்திய வம்சாவளியினர் மத்தியிலும் வந்து இவர் வந்து உரையாற்ற இருக்கிறார். ISL John Gregory. So ISL match வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த ISL match வந்து இந்தியன் சூப்பர் லீக் அப்படிங்கிற கால்பந்தாட்ட போட்டிகளில் வந்து சென்னை அணியின் பயிற்சியாளராக ஜான் கிரகோரி வந்து நியமனம் செய்யப்பட இருக்கிறார். ஸோ சென்னை அணியின் சென்னையின் FC அப்படிங்கிற டீமுக்கு வந்து கடந்த 3 சீசன்களை வந்து மார்க்கோ மெட்ராசி அப்படிங்கிறவர் வந்து ஏற்கனவே கோச்சராக இருந்தார், தலைமை கோச்சாளராக இருந்தார். ஸோ இப்போ தற்போது சென்னை அணியின் பயிற்சியாளராக ஜான் கிரகோரி வந்து நியமனம் செய்யப்பட இருக்கிறார். ஸோ ISL போட்டியில் சென்னையின் FC அணியின் தலைமை பயிற்சியாளராக ஜான் கிரகோரி நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். மோடி. ஸோ மோடி தேநீர் கடையானது சுற்றுலா தலமாக மாற்றப்படுகிறது. ஸோ மோடி வந்து அவரோட இளமை காலத்தில் வந்து ஒரு தேநீர் கடையை வந்து வைத்திருந்தார். அந்த தேநீர் கடையானது தற்போது சுற்றுலா தலமாக மாற்றம் செய்யப்படுகிறது அப்படிங்கிற அறிவிப்பினை வந்து மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் மகேஷ் சர்மா வந்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் மகேஷ் சர்மா வந்து இந்த அறிவிப்பினை வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் மோடி வாழ்ந்த அவர் பிறந்த அந்த ஊரான வட்கரை மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளை வந்து சுற்றுலாத்தலமாக மாற்றுவதற்கு ரூபாய் 100 கோடி செலவாகும் அப்படிங்கிறத அகமதூர் ரயில்வே மண்டல மேலாளர் தினேஷ்குமார், ஸோ அகமதூர் ரயில்வே மண்டல மேலாளர் தினேஷ்குமார் வந்து தெரிவித்திருக்காரு. ஸோ டோட்டலாக 100 கோடி ரூபாய் செலவில் வந்து மோடி தேநீர் வச்ச டீ கடையானது சுற்றுலாத்தலமாக மாற்றம் செய்யப்படுகிறது. இந்திய ஏவுகணை சோதனை வெற்றி. ஸோ இந்தியா வந்து ஒரு ஏவுகணை சோதனையை வந்து மேற்கொண்டிருக்கிறது. இந்த சோதனையானது வெற்றிகரமாக நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. ஸோ 25 முதல் 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்கினை தரையிலிருந்து வான்வெளியில் உள்ள இலக்கினை வந்து தாக்கும் இந்த சோதனையானது, ஏவுகணை சோதனையானது வெற்றிகரமாக நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்ட இடம் வந்து ஒடிசா மாநிலத்தில் சந்திப்பூர் கடல் பகுதிகளில் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. புதிய தலைமை தேர்தல் ஆணையர் அச்சல்குமார் ஜோதி. ஸோ நாட்டின் புதிய தலைமை தேர்தல் ஆணையராக அச்சல்குமார் ஜோதியானவர் மத்திய அரசின் மூலமாக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். இவரோட பதவி ஏற்பு நாளானது ஜூலை 6. ஸோ ஜூலை 6 முதல் இவர் வந்து நாட்டின் புதிய தலைமை தேர்தல் ஆணையராக அச்சல்குமார் ஜோதியானவர் பதவியேற்கிறார். ஸோ இதற்கு முன்பாக இருந்த நஜீம் ஜெய்தி வருகிற ஜூலை 5ஆம் தேதியோடு ஓய்வு பெறுகிறார். ஸோ இதன் அடிப்படையில் அவருக்கு அடுத்தபடியாக இருந்த அச்சல்குமார் ஜோதியானவர் புதிய தலைமை தேர்தல் ஆணையராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இவர் வந்து ஜூலை 6 முதல் நாட்டின் புதிய தலைமை தேர்தல் ஆணையராக பதவியேற்கிறார். ஸோ விரைவில் வருகிறது ரூபாய் 200. ஏற்கனவே ரூபாய் 500 மற்றும் 2000 ரூபாய் நோட்டுகளை வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து வெளியிட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் இதன் வரிசையில் இப்போ ரூபாய் 200 ரூபாய் நோட்டுகளையும் அச்சிட்டு கொண்டிருக்கிறது Reserve Bank of India. So கூடிய விரைவில் ரூபாய் 200 ரூபாய் நோட்டுகளும் புழக்கத்தில் இருக்கும் அப்படிங்கிற அறிவிப்பினை வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து தெரிவித்திருக்கிறது. இன்றைக்கி TNPSC தமிழ் ப்ரெஸ் சேனலில் ஜூலை மாதத்திற்கான நடப்பு நிகழ்வுகள் பகுதி 1 பார்த்தோம். இதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். மறக்காமல் TNPSC தமிழ் ப்ரெஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.